Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம தினசரி வாழ்க்கையில நம்மளை சுத்தி நடக்கிற காமெடியான சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம பாக்குற இந்த நாய் எப்பவும் வீட்டை விட்டு வெளியே ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அதாவது ஒரு நேரம் கூட வீட்டுல இருக்கிறது இல்ல, எப்பவும் வெளியே ஓடி போய் சுத்திட்டு வரதே வேலையா வச்சிருந்திருக்கு. இதுக்காக வீட்டுல இருக்கிற கேட் எல்லாம் பூட்டி வச்சிருக்காங்க. இந்த நாய் அப்பதான் இந்த காம்பவுண்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு. ஆனா இந்த நாய் எப்படி பூட்டி வச்சாலும் என்ன கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு எட்டி தாவி தெருவுக்கு ஓடி இருக்கு. நல்ல ஊர் சுத்துற நாயா இருக்கும் போல. அடுத்தது, எப்பவுமே விலங்குகள் தன்னோட குட்டிகளை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கும். அதுவே 2, 3, 4 அப்படின்னு எண்ணிக்கையில இருக்கும்போது சரியா கவனிக்க முடியாது. இங்க பாருங்க, 4 குருவி குஞ்சுகள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கா சாப்பாடு கொடுக்குது. ஆனா இந்த ஒரு குருவி குஞ்சுக்கு மட்டும் சாப்பாடு கிடைக்கவே இல்லை. அது வாயை திறந்து வச்சுட்டே இருக்குது. இந்த தாயும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டே இருக்கு. சில நேரங்கள் இப்படி கவனிக்க முடியாம போயிருது. எங்க இந்த வீடியோல ஒரு நாய்க்கு சிங்கம் மாதிரி வேஷம் போட்டு விட்டுருக்காங்க பாருங்க. டம்மியான டோப்பா முடியதான் இதோட தலையில வச்சு விட்டுருக்காங்க. இந்த நாயும் சிங்கத்தோட கலர்ல இருக்கிறதுனால திடீர்னு நடந்து வரும்போது ஏதோ சிங்கமே நடந்து வர மாதிரி தெரியுது. ஆனா சிங்கத்துக்கு முகம் பெருசா இருக்கும். இந்த இடத்துல நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த நண்டு அதோட கையை வேகமா ஆட்டிட்டே இருந்திருக்கு. எதனால அப்படின்னு கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இவரோட கை நிழலை பார்த்துதான் இது இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணிருக்கு. இந்த நிழலை பார்த்ததும் பக்கத்துல ஏதோ வருது அப்படின்னு நினைச்சிட்டு அது தற்காப்புக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நண்டு பாருங்க, எப்பவும் அலர்ட்டா இருக்கு. இந்த வீடியோல வர பூனை பெரிய நண்டை பார்த்ததும் ரொம்ப ஆர்வமா பக்கத்துல போயிருக்கு. பூனைகள் எப்பவும் எல்லா விஷயத்துலயும் ரொம்ப ஆர்வமா இருக்கும். புதுசா எதையாவது பார்த்துச்சு அப்படின்னா அந்த இடத்த விட்டே நகராது. அப்படிதான் இந்த நண்டோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கு. நண்டோட கை இடுக்கி மாதிரி இருக்கும். இறுக்கி பிடிச்சதுன்னா விடவே விடாது. இதை தான் நம்ம நண்டு புடி அப்படின்னு சொல்றோம். இது தெரியாம இந்த பூனை இந்த நண்டு கிட்ட போய் மாட்டிக்கிச்சு. எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு அதோட பிடியில இருந்து வெளியே வந்திருக்கு. இங்க இந்த வாத்து தரையோட தலை வச்சு கொஞ்சம் கூட அசையாம படுத்திருக்கு. இந்த நாயை பார்த்ததும் இது இந்த மாதிரி பண்ணிருக்கு. ஏன்னா நடந்தோ ஓடியோ போனா நாய் பின்னாடியே துரத்திட்டு வரும். இப்படி படுத்துட்டா ஒண்ணும் செய்யாது அப்படின்னு அது நினைச்சிருக்கு. இந்த நாய் வாத்து தேடிதான் இவ்வளவு தூரம் வந்தது. அதுக்கப்புறம் வேற ஏதோ சத்தத்தை கேட்டதும் கவனம் மாறி வந்த வழியா போயிடுச்சு. இந்த நாய் இங்க இருந்து கிளம்புனதுதான் உண்டு. அடுத்த செகண்டே வாத்து ரொம்ப தெம்பா எந்திரிச்சு வேகமா ஓடி போயிடுச்சு. ரொம்ப புத்திசாலித்தனமான வாத்து தான். அந்த வாத்து கூட எப்படியெல்லாம் பிளான் பண்ணது பாருங்க. எங்க இந்த வீடியோல இவர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அந்த இடத்த கிராஸ் பண்ணி 3 பூனைகள் போச்சு. இப்போ நாலாவதா ஒரு பூனை அந்த இடத்துக்கு வேகமா ஓடி வருது. இப்போ இந்த 3 பூனைகளும் எங்க போச்சு அப்படிங்கிறது இதுக்கு தெரியல. நடு ரோட்ல நின்னு முழிச்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல இவர் மட்டும்தான் நிக்கிறாரு. அதனால இந்த பூனை இவருக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இவரை பாக்குது. பூனையோட பார்வையை புரிஞ்சுக்கிட்டு அவரு இந்த பக்கம் தான் அப்படின்னு கையை காட்டுறாரு. அவரோட கை சைகையை வச்சு பூனைகள் எங்க போச்சுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த பூனை வேகமா அந்த பக்கம் பார்த்தே ஓடி இருக்கு. பூனைக்கும் இவருக்கும் எப்படி ஒரு புரிதல் பாருங்க. எங்க இந்த வீடியோல இந்த நாய்கள் எதனால இப்படி பண்ணுது அப்படின்னு இவர் நினைச்சு நினைச்சு தலையை பிச்சுக்கிட்டாரு. இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணதும் 2 நாய்களும் பிரிஞ்சிரும். ஆனா அந்த பக்கம் நாய் நிக்கிறது மட்டும் இதுக்கு தெரியும். அதனால பயங்கரமா ரெண்டும் கத்த ஆரம்பிக்குமா. இப்ப கேட்டு திறந்து விட்டாச்சு. 2 நாயும் நேருக்கு நேரா பாத்துட்டு இருக்கு. ஆனா அமைதியா நிக்குது. மறுபடியும் கேட்டை பூட்டுனதும் பயங்கரமா கத்த ஆரம்பிக்குமா.
கேட்டை திறந்ததும் ரொம்பவே அமைதியாயிருது. இவரும் இந்த கேட்டை திறக்கிறதும் மூடுறதுமா இருந்திருக்கிறாரு. கடைசி வரை எதுக்காக இந்த நாய்கள் இப்படி பண்ணுதுன்னு அவருக்கு புரியவே இல்லை. இந்த வீட்டுல ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. திடீர்னு இவரு ஃப்ரிட்ஜை திறந்து உள்ளேயே போறாரு. ஃப்ரிட்ஜை திறந்து எப்படி உள்ள போக முடியும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு பாத்ரூம். ஃப்ரிட்ஜோட டோரை தான் பாத்ரூமுக்கு போட்டிருக்கிறாங்க. என்ன ஒரு கிரியேட்டிவான மைண்ட் பாருங்க. வீணா போன ஃப்ரிட்ஜோட கதவை எதுக்கு வீணாக்கணும் அப்படின்னு பாத்ரூமுக்கு டோரா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்தவங்க கார்னர்ல ஃப்ரிட்ஜ் இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா ஃப்ரிட்ஜை திறந்துட்டு இவர் வெளியே வராரு. அடுத்தது இந்த வீடியோல இவ்வளோ பேர் சேர்ந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா அந்த வீடை கட்டுறாங்க பாருங்க. பரபரப்பா வேலை நடந்துட்டு இருக்கும் போதே அது இடிஞ்சு விழுந்துடுச்சு. ஒருவேளை சிமெண்ட் அதிகமா பூசிட்டாங்களோ என்னவோ. இதுல இருந்தே தெரியுது இந்த வீட்டை எப்படி கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது. அதுல இருந்து ஒருத்தர் ஸ்லிப் ஆகி கீழே தொப்புன்னு விழுந்திருக்கிறாரு. இங்க இந்த கம்பத்துக்கு பக்கத்திலே கதவு போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்படி திறக்க முடியும், எப்படி உள்ள போக முடியும், அதை பத்தி யோசிக்கவே இல்லை. வீடையும் கட்டி முடிச்சாச்சு, கதவையும் மாட்டி வச்சாச்சு. ஆனா திறக்க முடியாது, உள்ள போகவும் முடியாது. கம்பம் இருக்குதே, இது பக்கத்துல வாசல் வச்சிருக்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. எங்க இந்த வீடியோல இவரு ஷூ லேஸ் தான் கட்டிட்டு இருக்கிறாரு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த சேர் மேல கால் வைக்கிறதே கீழே குனியாம லேஸ் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா இவரு வீணா சேரை போட்டுட்டு அது மேல தேவையில்லாம காலை வச்சுட்டு கீழே குனிஞ்சி லேஸ் கட்டிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா காமெடியான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.